நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ மிகப்பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயா வந்து இப்போ தப்பு செஞ்சிருக்கா அப்படின்றது எல்லாமே ஓகே தான். இந்த கொலைகள் எல்லாத்தையுமே அவ தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட இப்போதைக்கு நிரூபிக்க முடியாது. ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிடன்ஸ் கூட இல்ல. இந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே திரும்ப வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரமுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி, அதாவது இந்த இவங்க, அதாவது மாயாவை பற்றின ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து போராடிட்டு இருக்காரு. அதில் மொதல் வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா இதை மாயாவோட ஃபோன் கால்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணா, அதாவது இதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்கா, எவ்வளோ நேரம் பேசியிருக்கா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. அது எடுத்து பார்க்கும்போது தான் தெரிய வருது, ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ஃபோன் பண்ணி ஃபோன் பேசியிருந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அமுதா அப்படிங்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை எடுத்து பார்க்கும்போது அது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமோட அத்தையோட நம்பராக இருக்குது. அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. கடைசியில் இனியா கிட்ட இந்த விஷயத்த சொல்லும் போதும் இனியா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அமுதா வசமாக சிக்கிவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு இதை எப்பட்றா இந்த கேஸை முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் ரொம்பவே குழம்பி போயிருந்தாங்க. ஏன்னா ஒரு எவிடன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஆனால் போக போக கடைசியில் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாயா தான் பண்ணிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் எதுக்காக பண்ணிட்டு இருக்கா அப்படின்றத முதற்கொண்டு நம்ம விக்ரம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் பிரச்சனை கிடையாது, இப்போதைக்கு இவ தான் இது எல்லாத்தையுமே செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்கள் கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம இனியாவுக்கு ஃபோன் பண்ணி விக்ரம் கேட்குறாங்க. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் இருந்துக்கிட்டு அந்த கால் ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து அமுதா அப்படிங்கிறவங்க கிட்ட தான் பேசியிருக்காங்க அப்படின்னும் போது அமுதாவான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பயங்கரமாக ஷாக் ஆனவர் அந்த நம்பரை பார்க்கும்போது அது அவங்க அத்தையோட நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி இனியா கிட்ட இதை பற்றி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு ஃபோன் பண்ணி மாயாவுக்கும் அமுதா அத்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா, அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் லிங்க்கு அந்த மாதிரி எதனா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்கும்போது நம்ம இனியா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஐடியா இல்லை, அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேச முடியும், அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்மந்தமாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. ஆனால் விக்ரம் வந்துட்டு இல்லை இனியா, மாயா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நிறைய வாட்டி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் பேசியிருக்கா நம்ம அத்தை, அதாவது அமுதா அத்தை, அவள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக பேசினா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஆனால் இதுக்கும் அதாவது இந்த அமுதா அத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசுனதுக்கும் மாயாவுக்கும் உனக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா மாயாவை வந்து ஒவ்வொரு லிங்க் மூலியமா தான் தெரியும். அமுதா அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு விவரமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஆனா இவங்களுக்கு எப்படி லிங்க் ஆச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சா போதும். கடைசியில இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்கிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இனியா இருந்துட்டு அமுதா சித்தியா இப்படி பண்ணது, அவங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.